Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கமான வருகின்ற ஜூலை மாத பலன், வரக்கூடிய ஜூலை மாதம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா அம்மன் அருள் டிவியில பார்க்க போறோம். தொடர்ந்து அம்மன் அருள் டிவியில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். அனைத்து விதமான கிரக பயிற்சி கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பயிற்சியுமே அம்மன் அருள் டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் அதிகமாக கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க, ஒரு சில பேர் குடும்ப ஜாதகமே எனக்கு கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். இதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. அம்மன் அருளை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் விலகணும், இதுதான் எங்களுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே சரி, ஒரு கர்ம வினை இறைவன் கொடுத்திருப்பார். அந்த கர்ம வினைக்கு ஏத்தாப்புல பரிகாரங்கள், ஒரு சில தெய்வ வழிபாடுகள், என்ன பண்ணா என்ன பரிகாரம் பண்ணா என்ன நிவர்த்தின்னு சொல்லி இறைவன் கண்டிப்பா கொடுத்திருப்பாரு. அதை நோக்கி தான் நம்ம பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஜூலை மாதம் இது ஸ்பெஷலான ஒரு மாதம். ஏன்னா ஜூலை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இருந்தாலும் நான் என்ன போறேன்னா, ஜூலை 17க்கு அப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய மாற்றத்தை பத்தி தான் இதுல ஃபுல்லா நான் டீட்டெயிலாக கொடுக்குறேன். ஜூலை மாதம் 17ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய ஒரு நிகழ்வுகள் இந்த மாசத்துல கண்டிப்பா இருக்கு. ஏன்னா விசேஷமான ஒரு யோகமான ஒரு கிரகனா இணைகிறாங்க. குரு செவ்வாய் சேர்ந்து குரு மங்கள யோகத்துல இருக்கிற கிரக அமைப்பு இந்த மாசத்துல என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு அமைப்பாக இருக்குது. அறிவு புத்திசாலி வீட்டுல சூரிய பகவான் உட்கார்ந்துருக்காரு. அது இல்லாம எல்லா கிரக அமைப்பும் இந்த மாசத்துல ஒரு அனுகூலமா இருக்குது. இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலனுக்குள்ள தான் கொண்டு போறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசையை விடுங்க, புத்திநாதன் உங்களுக்கு எப்படி இருக்காரு பாருங்க. உங்களுடைய லக்ன புள்ளியை வச்சு நீங்க எந்த ராசியா இருக்கலாம், உங்களுடைய லக்ன அடிப்படையில எந்த கிரகம் எந்த பாகவத்துல இருக்குது, என்ன ஒரு யோகத்துல இருக்குது, யோகமான கிரகம் உங்களுக்கு திசையை நடத்ததா புத்தியை நடத்தான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு இந்த பலனை வைங்க. கரெக்டா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், நம்முடைய ராசிங்கிறது உடல். உயிரை மீறி உடல் வேலை செய்யாது. அதனாலதான் எல்லா வீடியோ நம்ம ஒரு பொது பலனா கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போ. கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நாலாவது ராசி தாங்க இந்த கடகராசி.
இதுலயுமே கடகராசிக்காரங்க பாருங்க, தாய் உள்ள குணம் உள்ளவங்க யாருன்னா கடகராசிக்காரர் தான். நல்ல ஒரு அன்பான குணம் இருக்கும். கடகத்தை பொறுத்தவரையும் பாருங்க, ஒரு அன்பான குணத்தை காட்டக்கூடிய நபர்கள் யாருன்னா கடகராசிக்காரங்க அப்படிங்கிறாங்க. இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடகத்துல பிறந்துட்டாவே ஒரு லட்சியத்தை நினைக்கணும், அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை கடகத்துக்கிட்ட எப்போதுமே இருக்கும். அது மட்டும் இல்லாம நல்லா உழைக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. குடும்பத்தை பத்தியும் ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. ஏன் அவங்க குடும்பத்தை நினைப்பாங்கன்னா, பாக்யாதிபதியான குரு பகவான் இவங்களுடைய ராசியில உச்சமாகிறார். அப்ப குரு என்ன ஒழுக்கமான குணம் யாருக்கிட்ட இருக்கணும்? கடகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கணும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசினா என்ன விஷயம், எப்படி பழகணும்னு சொல்லி நல்லா ஒரு சிந்திச்சு பேச்சாற்றல் உள்ளவங்க யாருன்னா கடகராசிக்காரங்க. அதோடைய உருவத்தை பாருங்க, நண்டை கொடுத்துருக்காங்களா, தன்னுடைய குஞ்சுகளை எப்படி காப்பாற்றும் பார்த்துருப்பீங்க, நண்டு பார்த்துருப்பீங்க, குஞ்சுகளை தனக்குள்ளேயே வச்சுக்கும். அது மாதிரிதான் கடகராசிக்காரங்க. அன்பை கொட்டிட்டா அந்த அன்பை அழகா பரிமாறக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. இவங்கள்ட்ட நீங்க அடாவடியா பேசுனீங்கன்னா காரியத்தை சாதிக்க முடியாது. அன்பா பேசி பாருங்க, எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம் கடகராசிக்கிட்ட. அது மட்டும் இல்லாம இது வேகமாக இயங்கக்கூடிய ராசி. கொஞ்சம் பதஷ்ட குணங்கள் கடகராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். யாரா இருந்தாலும் சரி, படபடபடப்படன்னு அந்த வேலையை முடிக்கணும். இதுதான் கடகம். எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அதை படபடன்னு வேகமாக முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை கடகத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் கடகராசிக்காரங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஜூலை மாத பலன் எது மாதிரி ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில பாருங்க, சுக்கிர பகவான் புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. உங்களுடைய ராசியில கடக ராசியில சுக்கிர பகவானும் புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. மூன்றாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. கன்னிகா ராசியில அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் பாவத்துல சனி பகவான் வந்து வக்ரமாகி சஞ்சாரம் செய்றாரு. இந்த அமைப்புல இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து உங்களுக்கு 11ஆம் பாவத்துல லாபஸ்தானத்துல குரு செவ்வாய் சேர்ந்திருக்காங்க. இது குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துறாங்க கடகராசிக்காரங்களுக்கு.
என்ன சொல்லுவோம்னா ஒரு மிகப்பெரிய யோகம்னா குரு மங்கள யோகம் இந்த காலகட்டத்துல இருக்குது. அடுத்த சூரிய பகவான் 12ஆம் பாவத்துல இருக்காரு. 2 கிரக பயிற்சி மட்டும் வருது பாருங்க. கடகராசிக்கு ஜூலை மாசம் 17க்கு அப்புறம் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. ஏன்னா மிதுன ராசியில உள்ள சூரிய பகவான் 12ஆம் பாவத்துல விரயஸ்தானத்துல உள்ள சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 19ஆம் அப்புறம் புதன் பகவான் பாத்தீங்கன்னா 2ஆம் பாவது வருமானத்துல போய் புதன் போய் உட்கார்றாரு. இது 2 யோகம் சூப்பர். அடுத்து குருமங்கள யோகம், 3 யோகம் அழகா வேலை செய்யும் கடகத்துக்கு. என்னங்க அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, இப்ப வக்ரம் வேற சனியா இருக்காரு. இது வக்ர பயிற்சியை பத்தி நாங்க பயந்து போயிருக்கிறோம். இப்படி வேற சொல்றீங்க, இப்ப எப்படி சொல்றீங்க? என்னை பொறுத்தவரையும் கடகத்துக்கு மட்டும் சொல்றேன், 8ஆம் இடத்துல போய் சனி பகவான் வக்ரம் ஆகிறது நல்லது. கெடுக்க மாட்டார், கெடுக்கிறதுக்கு வேலை கிடையாது. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜ யோகத்தை பார்ப்பாங்க. ஏன் கெடுக்க மாட்டார்னா காரணம் சொல்றேன்னா, குருவுடைய சாரத்துலதான் சனி பகவான் வக்ரமாகிறார். நல்லா பாருங்க, குருவுடைய சாரத்துல புரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரமாகிறாரு. அந்த குரு 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு, அவ்வளவுதான். அப்ப இங்க கெடுக்கிறதுக்கு வேலை இல்லை யாருமே. கடகராசிக்காரங்க சொல்றேன், சனி வக்ரம் நம்மளை கெடுத்துரும், பெருசா பாதிச்சிரும் அப்படிங்கிற சிந்தனைக்கு போக வேண்டாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல திசா புத்தி மட்டும் நல்லா இருக்கா மட்டும் பார்த்துக்கிட்டு பலனை வைங்க, வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம். ஒருவேளை சுய ஜாதகத்துல திசா புத்தி சரி இல்லாவிட்டால் கண்டிப்பா பாதிப்பு கடகராசிக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்படி பார்த்தாலும் கடகராசியை சொல்றேன், 3 நட்சத்திரம் நீங்க பிறந்திருப்பீங்க. புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூஷம், ஆயில்யம். இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தசா புத்தி கண்டிப்பா நடக்கவே நடக்காது. திசா புத்தி மாறி மாறி நடக்கும். அப்படி நடக்கும்போது உங்களோட லக்ன அடிப்படையில நல்லா பாத்துக்கோங்க. ஏன் நான் அந்த திசா புத்தி நான் மெயினா பார்க்க சொல்றேன்னா, உங்களுடைய லக்னம், நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, ராசி கடக ராசியா இருக்கலாம், லக்னம் மாறுபடும். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி லக்னத்துல ஒரே நேரத்துல யாருமே பிறக்க முடியாது. நீங்க பிறக்கக்கூடிய நேரத்தை மையமா வச்சுதான் லக்ன புள்ளி கணிக்கப்படுது. அந்த லக்ன புள்ளியில இருந்து அந்த கிரகம் திசையை நடத்த, திசையை விட புத்தி நடத்தக்கூடிய கிரகம் பலம். அந்த கிரகம் எத்தனாம் பாவத்துல இருக்கு, என்ன இடத்துல இருக்கு, எப்படி பொசிஷன்ல இருக்கு, என்ன கிரக சாரத்துல இருக்குது, இதெல்லாம் எடுத்து பார்த்துதான் பலனை சொல்ல முடியும். ஒருவேளை உங்களுக்கு யோகமான இடத்துல நடந்து இப்ப நடந்து அந்த அஷ்டம சனி தூக்கு தூக்குன்னு தூக்கிரும், ஒரு அடி பயங்கரமா இருக்கும். அதான் சொல்லல, கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடும் ராஜயோகம் சொன்னேன் பாத்தீங்களா. சனி பகவான் வக்ர சனி பயங்கரமான யோகத்தையும் ஒரு சில பேர் கொடுத்துரும், கண்டிப்பா கொடுக்கும். எல்லாரும் சொல்றாங்க கெட்டுங்கிறது கெட்ட இடம் கெட்ட இடம் கெட்ட இடங்கிறாங்க. கெட்ட இடத்துக்குள்ளதான் மறைமுக யோகமே இருக்கு, அது தெரிஞ்சுங்க. கெட்டதுக்குள்ள நல்லது இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, முள்ளு மேல இருந்தாதான் ஒரு பழத்தை பறிக்க முடியும்னு சொல்லுவாங்கல்ல, பார்த்துருப்பீங்க. அது மாதிரி கெட்ட இடத்துக்குள்ளேயும் நல்ல இடம், நல்ல விஷயம் இருக்கு. உங்க ஜாதகத்துல புத்திநாதன் நல்லா இருக்கணும். திசா புத்தி கரெக்டா இருந்துச்சுன்னா இப்ப இந்த அஷ்டம சனியோ இந்த வக்ர சனியோ உங்களை பாதிக்காது. ஏன்னா இந்த மாத கோள்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க, ஒரு வருஷ பலனா ஒரு மாசத்துல இந்த கிரக சின்ன சின்ன இந்த கிரகம் கொடுத்துட்டு போயிடும். இப்போ பாத்தீங்கன்னா குரு பகவான் ஒரு வருஷம் ஒரு ராசியை செய்வார், 2.5 வருஷம் சனி பகவான் சஞ்சாரம் செய்வார் ஒரு ராசியில, ராகு இது 1.5 வருஷம். இதெல்லாம் வருடத்துல பொறுமையா ஒரு பலனை கொடுக்கும். ஆனா அந்த செவ்வாய் பகவான், புதன் பகவான், சூரிய பகவான், இது சுக்கிர பகவானா பாருங்க, ஒரு மாதத்துக்கு இதெல்லாம் குறைஞ்ச நாள் பயணிக்கூடிய கிரகங்கள் உடனே பலனை கொடுத்துட்டு போயிடும். என்னை பொறுத்தவரை திசா புத்தி மெயின். என்னுடைய எல்லா வீடியும் நான் சொல்லியிருப்பேனே, திசா புத்தியை கம்பேர் பண்ணுங்க. சில பேருக்கு நம்ம சொல்றதா இருக்கும், நடக்கிறது இங்கே பலவீனமா இருக்கும். அப்ப தசா புத்தியை பார்த்துருப்பாங்க அவங்க கரெக்டா இருக்கும். என்னை பொறுத்தவரையும் அஷ்டம சனி 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கிரம் ஆகிறது நல்லது. அங்கே பாதிப்பு இருக்கக்கூடாது, இருக்காது. அப்ப என்னை பொறுத்தவரை இந்த கடகராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு பலனை இதுக்கு முன்னாடி பார்ப்பீங்க. ஏன்னா நிறைய பேர் கடகராசிக்காரங்க அடி வாங்குறது பல பேர், சொல்லவே வார்த்தை கிடையாது. என்னை பொறுத்தவரையும் திசாபதி சரியில்லாதவங்களாம் மன குழப்பத்துக்கே போயிருப்பாங்க. மன ரீதியா பாதிச்சாங்க கேட்டு பாருங்களேன் கடகராசிக்காரங்களே, ஆமாங்க ஆமான்னு சொல்லுவாங்க. உடல் ரீதியா பாதிச்சாங்க கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. மனைவி கிட்ட பிரச்சனை தான் கேட்டு பாருங்களேன், ஆமான்னு சொல்லுவாங்க. கணவன் கிட்ட பிரச்சனை தான் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு உடல் ரீதியா பிரச்சனைகள், வேலை பிரச்சனை, உத்தியோகத்துல நிரந்தரமா வேலை கிடைக்கலங்க, அலைஞ்சுக்கிட்டே இருக்காருங்க, வேலை கிடைக்கல அப்படின்னா நிறைய பேர் இருக்காங்க கடகராசிக்காரங்க. இது மாதிரி நிகழ்வுலாம் பாத்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல தசா புத்தி சரியா இருந்திருக்காது. இது மாதிரி நிகழ்வு நிறைய பேருக்கு. வெளிநாட்டுல வேலை பார்க்குறேன், வெளியூர்ல வேலை பார்க்குறேன், இன்னைக்குங்கிறாங்க நாளைக்கு நானா எனக்கு வேலை கிடைக்கல, இன்னும் தேடிக்கிட்டே இருக்கேன் தேடிக்கிட்டே இருக்கேன், வரல. நிறைய நிறைய பேர் இந்த தடைகளை பார்க்குறாங்க. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாமே கடகராசியை பொறுத்தவரை பாதிக்கப்பட்டவங்க பல பேர். இனிமே இந்த வக்ரசனி கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா உங்களுடைய பிரச்சனையை குறைக்கும், குறைச்சு ஆகணும். நிறைய பேருக்கு என்னை பொறுத்தவரை இது சூப்பரான யோகம், குருமங்கள யோகம் இருக்கு. இந்த மாசத்துல ஜூலை 17க்கு அப்புறம் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கை அப்படியே மாறு பாருங்க. இந்த ஒரு மாசத்துல ஒரு 15 நாள் முன்னாடி பாருங்க, நிறைய பேர் மருத்துவ செலவு, விரைய செலவு, குடும்பத்துல செலவு நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. ஒரு அலைச்சல் வந்துருக்கும் பாருங்க. நரம்பு பிரச்சனை, தோல் பிரச்சனை, ஸ்கின் பிரச்சனை, ஏதோ ஒரு மன ரீதியா பிரச்சனை கடகத்துக்கு மட்டும் இருந்துச்சான்னு கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜூலை 17க்கு அப்புறம் அப்படியே படிப்படியா குறையுது. வருமான குடும்பத்துல சூப்பரா இருக்குது. பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும் கடகத்துக்கு.
வருமானம் பொருளாதாரம் நல்ல ஒரு இன்க்ரீஸ் பண்ணி சூப்பரா கொடுக்குறாரு, நல்ல ஒரு வெற்றியை கொடுக்குறாரு கடகராசிக்காரங்களுக்கு. கண்டிப்பா பண சேமிப்பு உண்டுங்க. சேமிப்பு கண்டிப்பா நடக்கும். 17க்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சமாச்சும் சேமிப்பு ஏதோ ஒரு வகையில ஒன்றும் அரசாங்கம் மூலமோ இல்லை மேல் அதிகாரி மூலமோ ஒரு அதிகாரி ஏதோ ஒரு விஷயத்திலேயோ உங்களுக்கு பணம் காசு வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவ மாணவி எல்லாருமே எழுதுங்க. 17க்கு அப்புறம் எழுதுங்க. அரசாங்க வேலை ஜூலை 17க்கு அப்புறம் உண்டு. அப்ப அரசாங்க வேலை, அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம் எல்லாமே பாக்குறாங்க கடகராசிக்காரங்க. படிப்பு எந்த சப்ஜெக்ட் எடுத்தாலும் சரி நல்ல ஒரு திறனை கொடுக்குறாரு. வேலை உத்தியோகம், இடமாற்றம், வெளியூர் போறவங்க தைரியமா வெளிநாட்டுல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்கும் பாருங்க வேலை இடமாற்றம் இனிமே நல்லபடியாக ஒரு மாற்றங்கள் உண்டு. ஏன் உண்டு? குரு சந்திரனுடைய கால்களை போறாரு, ரோஹிணத்துல போறாரு. அப்ப வேலை இடமாற்றம் வருது. வேலை இடமாற்றத்துக்குள்ள அதிபதியான செவ்வாயோட சேர்றாரு. மனசுக்கு பிடிச்ச வேலை கிடைக்குது. வெளிநாடா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, இப்ப அழகா கொடுக்குறாரு. கணவன் மனைவி பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இனிமே இந்த காலகட்டம் குறைச்சு அழகா கொடுக்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ பாருங்க, படிப்பு கல்வி நல்லபடியா கொண்டு போவாரு. வேலை தொழில் ரெண்டுக்குமே நான் கேரண்டி சொல்லுவேன். வேலை உத்தியோகம் ரெண்டுமே பாருங்க நல்லா இருக்கும். அது மாதிரி வெளிநாடு வெளியூர் நிறைய பேருக்கு ஆல்ரெடி வந்திருக்கும். ஏன்னா விரையாதிபதியான புதன் வந்துட்டாரு. மருத்துவ செலவா வெளிநாடு வெளியூரா கண்டிப்பா இருக்கும். அதே மாதிரி எப்படிப்பட்ட வழக்கு பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா, 19ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸு வழக்கு பூர்வீக சொத்து பூர்வீக பிரச்சனை பாருங்க சரியாகும் பாருங்க. இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது எல்லாமே 19 17க்கு அப்புறம் வாங்குங்க. ஜூலைக்கு அப்புறம் அழகான ஒரு அம்சம் இருக்கு பாத்துக்கோங்க. இது எல்லாமே சூப்பராக அமைச்சு கொடுக்குறாரு. அரசாங்க அரசியல் ஃபீல்டு நல்லா இருக்கும். பெண்கள் சாதிக்கலாம் எல்லா விஷயத்துலையும். கணவன் மனைவி ஒற்றுமை பெண்களுக்கு சூப்பரா இருக்கும். குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க பாருங்களா, குழந்தை பாக்கியம் இப்ப கிடைக்கும் பாருங்க. இந்த குருமங்கள யோகம், பூர்வீக சொத்து, குழந்தை பாக்கியம் ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க போகுது பாத்துக்கோங்க. அழகா கொடுக்குறாரு. மருத்துவ செலவு இல்லை, விரைய செலவு இல்லை, குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. மெயினா லாட்ரி யோகம் நிறைய நம்ம ஜாதகம் இருக்கு, கண்டிப்பா அந்த யோகம் இருக்கு. அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா 100க்கு 100% இருக்குது லாட்ரி யோகம். வேற ஒண்ணும் இல்லை. லாட்ரி யோகம் ஏன் கிடைக்க காரணம் சொல்றேன்னா, நல்லா பாருங்க, பஞ்சமாதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். உங்களுக்கு விருச்சக ராசி தான் 5ஆம் வீட்டு அதிபதி. அவர் குருவோட சேர்ந்து 11ஆம் பாவத்துல இருந்து நேரா 5ஆம் பாவத்தை 7ஆம் பார்வையா பாக்குறாங்க. குரு செவ்வாயும் பாக்குது. அப்ப பெருங்குண்ட பணம் ஏதோ இன்கமோ வருமானமோ உங்களுக்கு வரப்போகுது. ஜூலை மாசத்துக்கு அப்புறம் உங்களுக்கு உண்டு. 15 15க்கு அப்புறம் கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி கண்டிப்பா லாட்ரி யோகத்தை எடுங்க, கண்டிப்பா கிடைச்சிரும். வெளிநாட்டுல வெளியூர்ல உள்ள நபர்கள் பணத்தை அதில் போட்டு விரயம் பண்ணாம ஜாத தசாபதியை பார்த்து முயற்சி பண்ண கண்டிப்பா வெற்றி நிச்சயம்.
அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி, மருத்துவ ஃபீல்டு, கலை சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்குறாரு. இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், வேலைகள், உத்தியோகங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கிறது இருக்கு. டீச்சிங் லைன்னா சூப்பராக கொண்டு போவார் இனிமே. இப்ப நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போவோம். முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொன்னான ஒரு வாழ்க்கை. வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ ஏதோ ஒரு விஷயம் வரும். சேமிப்பு கண்டிப்பா உண்டு. குடும்பத்துல வருமானம் நிற்கும். கொஞ்சம் குடும்பத்துல ஒரு செல்வாக்கு கண்டிப்பா அது உயர்ந்து நிற்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடிய நேரம் வருது புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கஷ்டத்துக்கு இனிமே நல்ல பலன் இருக்கு. உங்களுக்கு கெட்டதெல்லாம் நடந்துச்சு பார்த்தீங்களா, இப்போ கெட்டதை விட்டுருங்க, இனிமேல் நல்லதா யோசிங்க, நல்லது நசிங்க நடக்க போகுது. வேலை மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம், வெளியூர், வெளிநாடு, வீடு, இடம், பூமி, வண்டி, வாகன மாற்றம், வாகன செலவு, விரைய செலவு இதெல்லாம் குறையும். ஒரு மாற்றங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பா உண்டு. அடுத்து ஆயில் நட்சத்திரத்துல பிறந்தவங்க பயங்கரமான ஒரு புத்திசாலி. உங்க அறிவுக்கேற்ற அனுகூலம் இப்போ உண்டு. அறிவுக்கேற்ற அனுகூலம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு, வெளியூர், இடமாற்றங்கள், உடல் சார்ந்த பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், ஒரு அலைச்சல்கள் எல்லாமே இருந்துச்சு இதுக்கு முன்னாடி. கடுமையான மருத்துவ செலவுகள், மருத்துவமனை போனாத ஆளே கிடையாது. டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, இது எல்லாமே பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இனிமே உண்டு. 19ஆம் அப்புறம் வருமானம், வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பராக கொண்டு கொடுக்குறாரு. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றியான பாதை நோக்கி போறீங்க. அதாவது ஆயினச்சில் பிறந்தவங்களுக்கு படிப்பு கல்வியா இருக்கட்டும், கமிஷன் ஏஜென்சியா இருக்கட்டும், ஐடிஐ ஃபீல்டா இருக்கட்டும், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜூலை மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.